Hi friends, welcome to Jemi Pets. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சேல்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நல்ல தரமான Indian fantail breeding pairs வந்து ஒரு பதினஞ்சு பேர் நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணுறதுக்காக நம்மளுடைய ஃபார்மில் தயாராக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபார்மில் ஒரு தேர்ட்டி பேர் வந்து இருக்குது. முப்பது பேர் வந்து இந்தியன் ஃபேண்டைல் இருக்குது. ஸோ ஒரு பத்து பேர் வந்து அமெரிக்கன் ஃபேண்டைல் வச்சுருக்குறோம். அது போக ஒரு பத்து பேர் வந்து கன்னியாஸ்திரி வச்சுருக்குறோம். இது போக கர்ணை வச்சுருக்குறோம், ஹோமர் வச்சுருக்குறோம். ஸோ இப்போதைக்கு நம்மளுடைய ஃபார்மில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தை குறைக்கலாம், வேறு புதுசான வெரைட்டிஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுனால நம்மக்கிட்ட ப்ரீடிங்க்காக செட் பண்ணின எல்லா வகையான நல்ல அருமையான தரமான நானே செலக்ட் பண்ணி ப்ரீடுக்காக எடுத்து வச்சுருக்கிற பேர்ஸு ஒரு பத்து பேர்ஸ் வந்து நான் இப்போதைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வரைக்கும் நான் இப்போ வந்து சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ ஒவ்வொன்றையும் நான் இந்த வீடியோவில் தனித்தனியாக காமிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எந்த பேர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா நான் வந்து அதை புக் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ண முடியாது. ஒருவேளை நீங்கள் பத்து பேர் அல்லது அஞ்சு பேர் அப்படி மொத்தமாக வாங்குறீங்க அப்படின்னா நான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு முயற்சி பண்ணி நான் வெளியூர்களுக்கு அனுப்பி தரலாம். மே பெரும்பாலும் வந்து நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற விரும்புறது இல்லை. ஏன்னா பேர்ட்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதனுடைய தரம் எப்படி இருக்கும், அதுக்கு ஏதாவது நோய் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வாங்கும்போதே பார்த்து நேராக ஃபார்மை விசிட் பண்ணி வாங்குறது தான் எனக்கும் திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால் நம்மளுடைய ஃபார்ம் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆவடியில் இருக்குது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக வந்துடலாம். வெளியூரில் இருக்கிறவங்க ஏதாவது சண்டே டைமில் கூட நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச பேரை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டுக்கு நான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஸோ சென்னை சுற்றி இருக்கிற நண்பர்கள் தேவைப்படுதுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல கலர்ஸ் வெரைட்டிஸான நல்ல மியூட்டேஷனில் பிளட் லைன் வந்து different blood லைனில் நானே பேர் பண்ணின நல்ல பேர்ஸ் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பேர்ஸ் இப்போதைக்கு நான் வந்து கொடுத்துடலான்னு இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த பேருக்கான பணம் நீங்கள் கொடுக்க முடியலை அப்படின்னா உங்கள் கையில் வந்து கர்ணப்புறா நல்ல குவாலிட்டியான நல்ல தரமான கர்ணப்புறா இருந்து அப்படின்னு சொன்னால் அடல்ட்டு பேர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கர்ணை கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்மளுடைய ஃபார்மில் கொண்டு வரலான்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் மிக்சடு குவாலிட்டி, அதாவது ஷோ குவாலிட்டி இந்தியன் ஃபேண்டைல் இதெல்லாமே. ஸோ இதனுடைய கலர்ஸே ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது வந்து டெய்ல் மார்க் மாதிரி மிக்சிங்கில் இருக்கும். ரெண்டுக்குமே டெய்ல் வந்து பிளாக்காக இருக்கும், பாடி வந்து ஒயிட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் நல்ல தரமான குவாலிட்டி, நல்ல சிக்ஸ் எல்லாம் நல்லா வளர்க்கும்.
அருமையான புறா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் வந்து ஷோ குவாலிட்டி தான். இந்தியன் ஃபேண்டில் மேல் வந்து பயங்கரமான பிக் சைஸ், ஜம்போ சைஸில் இருக்கும். ஃபீமேல் வந்து நார்மல் இந்தியன் தான். இது வந்து நான் போட்டிருக்கிறேன். இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு மூணு செட்டு வந்து கிளச் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் பார்த்து நீங்கள் காம் நீங்கள் பார்த்துட்ருக்கிற எல்லா ஃபேன்டைல்ஸுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு கிளச்சு எடுத்த பேர் தான். ஸோ அதனால் எதுவுமே வந்து செம்மி கிடையாது, எதுவுமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரீடிங்க்குக்கான இதுவும் கிடையாது. எல்லாமே மூணுலேருந்து நாலு கிளச் எடுத்தது தான். இதெல்லாம் பாருங்கள், நல்ல டெய்ல் மார்க்கான பேர்டு தான். இதுவும் வந்து முட்டையில் இருக்குது, முட்டையா அல்லது சிக்ஸில் இருக்குதான்னு தெரி சிக்ஸ் வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். இது ஃபீமேல் அடையில் இருக்குது, மேல் தான் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ உங்களுக்கு முக்கியமாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு விலை கம்மியாகவே கொடுக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உடனே ப்ரீட் ஆகும். ஸோ லேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பர் நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா எத்தனை பேர் வேணும், என்ன ஊர்லேருந்து கூப்பிட்றீங்க, என்றைக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டிங்கன்னா நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நானும் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. நல்ல அருமையான சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க.